எல்லோருக்கும் வாங்க, என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனல் நேம் lifeofjeyaseyon channel. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி காராமணியும் கத்திரிக்காய் போட்டு குழம்பு, வாழைக்காய் பொடி மாஸ். வாழைக்காய் பொடி மாஸ்க்கு வெட்டிக்கலாம் காயை. பொடி மாசுன்றதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்படியே தாளித்து விட்ருங்க. தாளித்து தேங்காய் துருவி போடுங்க. புளிக்குழம்பு, காரக்குழம்புக்கெல்லாம் வந்து பொடி மாஸ் நல்லாயிருக்கும். நீங்களாம் எப்படி பொடி மாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு வெந்துட்ட பின்னாடி எடுத்து கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து விட்ருவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வாழைக்காய் இது நான் செய்கிற மெத்தட். வாழைக்காய் கட் பண்ணும்போது பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கலர் மாறிடும் உடனே உடனே. பிளாக் கலர் ஆயிடுச்சுன்னா பார்க்க நல்லா இருக்காது செய்யும்போது. இதில் அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை இன்னும் ஊற்றி வச்சிங்கன்னா காயில் இருந்த அந்த பிசு பிசுப்பு ஒரு மாதிரி ப்ளூ கலராக கையில் ஒட்டும், அதெல்லாம் ஒட்டாது. வாழைக்காய் பொடி மாசுக்கு கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பிறந்தநாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லா உறவுகளுக்கும் எங்கள் குடும்ப சார்ந்த வாழ்த்துக்கள். நியூ பார்ன் பேபிக்கும் welcome பண்ணுறோம், வருக வருக இந்த உலகிற்கு அப்படின்னு. நீங்களும் சேர்த்து வாழ்த்துங்க சொல்லுங்கள். பிறரை பாராட்டுங்க, நல்லபடியாக பேசுங்க. மித்தவங்களோட முகம் தெரியாதவர்களோட பேசுகிறோம், நல்லபடியாக பேசுங்க எல்லாரும்.
வாழைக்காய் பொடி மாசுக்கு கட் பண்ணியாச்சு. அடுத்து இது காராமணி வந்து குழம்புக்கு வந்து முதல்ல ட்ரையாக வறுத்துடணும். வறுத்துட்டு நீங்கள் அப்புறமா வேக விடுங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ட்ராப் ஆயிலும் விட்டு அதில் ட்ரையாக வறுக்கும்போது ஒரு ஸ்பூன் ஆயில் விடுங்க. காராமணியில் நல்லா மலர்ந்து நல்லா வெந்து வரும். வேகும்போது ஒரு ட்ராப் ஆயில் போடுங்க. வேகிற இதில் காயில் பயரில் போடுங்க, சீக்கிரமாக நல்லா வெந்துடும். ஓகே, இப்போ பொடி மாசுக்கு ரெடி பண்ணுவோம். வாழைக்காயில் என்ன மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க? வாழைக்காய் பொடி மாசு, வாழைக்காய் வறுவல் தவிர கட்லெட் மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வாழைக்காய் பொடி மாசுக்கு நான் இன்றைக்கி கட் பண்ணி முடிச்சிட்டேன். வாங்க இதை வேக வச்சிடலாம். வேக வச்சுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா தாளிச்சு வரணும். நல்லா வெந்துடட்டும். கொஞ்சம் ஒரு ஆவி கட்டிடலாம். இப்போ காராமணியை வறுத்துக்கலாம். காராமணி பயிறு கீழே விழுந்துச்சு. நல்லா சூடேறி வறுக்கட்டும். அதனால் அந்த மேல் தோல் வந்து கோட்டிங் வந்து கலர் வரணும். கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்த பின்னாடி நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிறேன் குழம்புக்கு.
கத்திரிக்காய் கட் ஆயிடுச்சு. அடுத்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கோங்க குழம்புக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் காராமணி கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பும் வாழைக்காய் பொடி மாசும். இந்த வேஸ்ட்டெல்லாம் வேஸ்ட்டாக போடாதீங்க, செடிங்களில் போட வச்சுக்கலாம், கீழே போடாதீங்க. மஞ்சத்தூள், உப்பு போடுவோம். வெங்காயம், வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும் காரக்குழம்புக்கு. 3 தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கேன், அது போதும்.
லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊறி இருக்கும். நல்லா கரைச்சிக்கோங்க. புளியை கரைச்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இன்னும் சூடாகணும். வாழைக்காய் வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்தணும். அதில் இருக்க அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் போட்டோம். போதும். காராமணியில் தண்ணி ஊற்றிடலாம். எல்லாமே ரெடி. சமைச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவாக போடுறேன். Thank you so much.